வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, பொன்னோவியம் கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சத்தியமூர்த்தியின் முகத்தை பார்க்காமலேயே சரஸ்வதி எங்கோ பார்த்து கொண்டு கூற அவர் வெகுண்டு போய்விட்டார். தற்காத்து வைத்திருந்த அத்தனை பொறுமையையும் காற்றில் பறக்கவிட்டார். ஏமா, என் பையனுக்கு வேலை இல்ல வேலை இல்லைன்னு எத்தனை முறை சொல்றீங்களே, அவனுக்கு வேலை போகவே நீங்க தானே காரணம். மயக்கம் போட்ட உங்களை காப்பாத்தி விட வந்ததால தானே அவன் தன்னோட கவனத்தை சிதற விட்டு வேலையில தவறு செஞ்சு வெளியே வந்திருக்கான். அந்த மனசாட்சி கூட இல்லாம அவனை நிராகரிக்க அதையே காரணமா சொல்றீங்களே, இது அந்த ஆண்டவனுக்கு கூட அடுக்காது. புரிதல் இல்லாம முடிவெடுத்துட்டீங்களா? இத சொல்ல அசிங்கமா இல்ல உங்களுக்கு? இதே உங்க அவசரத்துக்கு இந்த கல்யாணம் நடந்து இதே மாதிரி உங்க பொண்ணு படிச்சு முன்னேறி இருந்தா இதே முடிவை எடுத்து கல்யாணத்தை ரத்து பண்ணிட்டு பொண்ணை அழைச்சிட்டு போயிருப்பீங்களா? சரஸ்வதி அந்த வார்த்தையின் வீச்சை தாங்காமல் நெஞ்சை பிடித்து கொள்ள சுற்றி நின்றவர்கள் வாயில் கை வைத்தார்கள். பெரிய மனுஷ மாதிரி பேசுங்க, ருக்மணி கோபமாக சொன்னார். நான் பெரிய மனுஷன்தான், அதனால தான் நான் பேசிட்டு மட்டும் இருக்கேன். அவன் இந்த வீட்டுக்கு அரணா நின்னு இருக்கான். அவசரமோ அவசியமோ இவங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்து பார்த்திருக்கான். ஏன் பெத்த தகப்பனான எனக்கே என் பிள்ளை மேல எனக்குத்தான் உரிமைங்கிற பொறாமையெல்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இருந்தவனை அரை நொடியில நிராகரிக்க உங்களுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? சுற்றி நின்றவர்கள் அனைவரின் இரக்கமான பார்வை சத்தியமூர்த்தியை சூழ ஆளுக்காள் ஒன்று பேச ஆரம்பித்தார்கள். தப்பு சரஸ்வதிக்கா, அந்த பையனை நிறைய முறை இங்க பார்த்திருக்கோம். அவ்வளவு அந்யோன்யமா இருக்கும். போன முறை உனக்கு பிபி அதிகமாகி ரோட்ல மயங்கினப்போ அந்த பையன்தானே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போச்சு என்றாள் ஒருத்தி. நம்ப வச்சு கழுத்து அறுக்க கூடாது சரஸ்வதி, வாழ்க்கையில ஏற்றமும் தாழ்வும் இருக்கும். அதுக்காக வாக்கு தவறக்கூடாது இல்ல, அது நல்லாவா இருக்கு? ஆளுக்காள் ஒன்று பேச அதுவரையுமே ஆவேசமாய் பேசினாலும் எடுத்த முடிவின் மீது மதில் மேல் பூனை என்ற மனோநிலையில் இருந்த சரஸ்வதிக்கு குற்ற உணர்வு இன்னும் கூடிப்போனது. அவள் அடிமனதில் இருந்து எடுத்த முடிவும் இதுவல்லவே. மகள் மீதிருந்த ஆழ்ந்த அன்பு, அவளை மட்டுமே நம்பி வாழும் வாழ்க்கையில் தன்னை விட அந்த குடும்பத்துக்கு மகள் தந்த முக்கியத்துவம் அத்தனையும் சேர்த்து சோர்ந்து கிடந்தவளை ருக்மணியின் வார்த்தைகள் திசை திருப்பிவிட்டது நிஜம். அதற்காக தெருவில் நின்று சத்தியமூர்த்தி செய்த ஆர்ப்பாட்டமும் அது தெருவாசிகள் பார்வையில் சரஸ்வதியை குற்றவாளியாய் சித்தரித்த அவலமும் என்று சத்தியமூர்த்தி அங்கிருந்து நகர்ந்த நிமிஷம் மயக்கமாகி இருந்தாள் சரஸ்வதி. பிபி அதிகமாகி.
சரஸ்வதி கண் விழித்த போது மணி இரவு 8 ஆகியிருந்தது. களைத்த முகமும் சோர்ந்த மனமுமாக படுக்கையில் இருந்த அம்மாவின் கைகளை வாஞ்சையாக பற்றி கொண்டாள். இப்போ எப்படிம்மா இருக்கு என்றாள் மென்மையான குரலில் சுஜா. பரவாயில்ல சுஜா, இப்பவே வீட்டுக்கு போயிடலாமா? இல்லம்மா, ஒரு நாள் தங்கிட்டு போங்கன்னு டாக்டர் சொல்றார். திடீர்னு நைட் பிபி அப்நார்மல்னா ரொம்ப கஷ்டமாயிடும்னு சொல்றார். நைட்டு நீ என்ன செய்வ என்றார் கலக்கமாக. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, நீங்க எதையும் யோசிக்காம தூங்குங்க. நல்லா தூங்குனாலே பிபி தன்னால நார்மலுக்கு வந்துடும் என்றவள் சரஸ்வதி இயல்பான மனநிலைக்கு வரும் வரைக்கும் ஏதேதோ பேசிக்கொண்டு அங்கே அமர்ந்திருந்தாள். ஆனாலும் மறந்தும் வீட்டில் நடந்த சம்பவத்தை பேசவும் இல்லை, விசாரிக்கவும் இல்லை. அதுவே சரஸ்வதிக்கு என்னவோ போல் இருந்தது. அம்மா உறங்கியதும் எழுந்து வெளியில் வந்தாள். விசிட்டர்ஸ்க்கான நேரம் முடிந்திருக்க அவளுடைய அலைபேசி கைக்குள் கதறியது. திவாகர் தான் இணைப்பில் வந்தான். சுஜா, திவா, ஒரு வார்த்தைதான் பரஸ்பரம். அது சொல்லிய செய்தியும் அது காட்டிய உரிமையும் இருவருக்கும் மட்டுமானது. நான் ஹாஸ்பிட்டல் வெளியே தான் நிக்கிறேன். விசிட்டிங் ஹவர் முடிஞ்சிட்டதால உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அவன் இந்த வாக்கியத்தை முடிப்பதற்கு முன் போனை காதில் வைத்து பேசிக்கொண்டே கேட்டை தாண்டி வந்து கொண்டிருந்தாள் சுஜா. இரவு பூச்சிகளின் சத்தம் அந்த பிரதேசத்தை இன்னும் அழகாக்கி கொண்டிருந்தது. ஹாஸ்பிட்டலை ஒட்டியிருந்த மரத்தடியில் இருவரும் நின்றார்கள். ஆன்டி எப்படி இருக்காங்க? தூங்கிட்டாங்க. இனி பிபி குறைஞ்சிடும். நீ சாப்பிட்டியா? இல்லை என்று தலையசைத்தாள். பக்கத்து கடையில் இருந்து டீயும் பிஸ்கட்டும் வாங்கி கொண்டு வந்து தந்தான். சாப்பிட்டு முடிக்கும் வரைக்கும் அருகிலேயே நின்றான். நான் காலையில வந்து பாக்குறேன், ஏதாவதுனா எனக்கு உடனே கால் பண்ணு சுஜா, நான் உடனே வந்துடுவேன். தலையசைத்தாள். அவள் உள்ளங்கையை ஒரு நிமிடம் பற்றி கொண்டு நின்றவன் தலையசைத்து விட்டு புறப்பட்டு விட்டான். நடந்தது அத்தனையும் இருவருக்கும் தெரியும். ஆனால் இருவருமே அதை பற்றி பேசவும் இல்லை, ஒருவருக்கொருவர் விளக்கவும் இல்லை. அமைதியும் நிம்மதியும் ஒரு நேர்கோட்டு பாதையின் சமதூரங்கள். அவனை நோக்கி அவள் நகர்ந்தால் அமைதி கிடைக்கும், அவளை நோக்கி அவன் நகர்ந்தால் நிம்மதி கிடைக்கும். மொத்தத்தில் இரண்டும் அவர்களுக்கானது. மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருந்த சரஸ்வதிக்கு எதற்கும் கவலையே படக்கூடாது என்ற அறிவுரையை தந்து மருத்துவமனையில் இருந்து அனுப்பியிருந்தார்கள். 2 நாள் கழித்து பார்க்க வந்த ருக்மணியிடமும் தன் உடல்நிலையை காரணம் காட்டி எதுவும் இப்போது பேச வேண்டாம் என்று சரஸ்வதியே சொல்லி அந்த பிரச்சனையை தற்காலிகமாக ஒத்தி போட்டிருந்தாள். காலமும் நேரமும் தன் போக்கில் இருந்தது. திவாகர் 2 இடங்களில் வேலையில் அமர்ந்து சூழல் பிடிக்கவில்லை என்று அங்கிருந்து வெளியேறியிருந்தான். அந்த நாளுக்கு பிறகு சத்தியமூர்த்தியும் வெகுவாய் தளர்ந்து போயிருந்தார்.
உண்மையிலேயே இயல்பிலேயே அவர் வெகு தன்மையான மனிதர். யாரையும் பெரிதாய் கடிந்து பேசி பழகாதவர். மனைவியை இழந்த பிறகு இன்னும் பலகீனமாகிப் போனவர். அவரால் கணவனை இழந்த ஒரு பெண்ணின் கவலையை வலியை உணர முடிந்தது. அதுவும் ஒரு பெண் குழந்தையை வைத்து கொண்டு அடுத்த அடி எடுத்து வைக்க பயந்து கொண்டு நின்ற சரஸ்வதியின் துயரமும் கவலையும் அவருக்கு நன்றாகவே விளங்கிக் கொள்ள முடியும் என்பதால் தான் அன்று சிவராமன் வந்து திருமணம் குறித்து பேசிய போது எந்த மறுப்பும் சொல்லாமல் அவர் சம்மதித்ததும், 2 மகள்களோடு சேர்த்து மூன்றாவது மகளாய் அப்பெண்ணும் இங்கு வந்து இருந்துவிட்டு போகட்டும் என்றுதான் திருமணத்தை பற்றி சிந்தித்தே இருக்காத திவாகருக்கு மணம் முடிக்க முயற்சி செய்ததும், ஆனால் இன்று நிலை உயர்ந்ததும் மகனை அவர்கள் தாழ்வாக நினைத்து விட்டார்களே என்ற கோபத்தில் தான் அன்று சரஸ்வதியின் வீட்டின் முன் சென்று சத்தமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டு வந்ததும், ஆனால் கொண்டிருந்த கோபம் குறைந்ததும் தான் எவ்வளவு பெரிய பிழை செய்துவிட்டு வந்திருக்கிறோம் என்று வருத்தமாக இருந்தது. அதுவும் சரஸ்வதிக்கு உடல்நிலை மோசமாகி சிவராமன் இவரை அழைத்து வருத்தப்பட்ட போது இன்னுமே குன்றிப் போனார். அதுவும் நடந்தது குறித்து திவாகர் எதுவுமே கேட்காததும் அப்பாவை கடிந்து கொள்ளவோ வருத்தம் கொள்ளவோ செய்யாததும் சேர்த்து சத்தியமூர்த்தியை வருத்தத்தில் ஆழ்த்தியிருந்தது. மகளை அழைத்து கொண்டு துணிக்கடை வாசலில் வந்து இறங்கியிருந்தார். சுஜா அவர்களுடைய வாழ்க்கைக்கு வந்த பிறகு பெண்கள் இருவரும் எதற்கும் அப்பாவை எதிர்பார்த்தது இல்லை. பிரச்சனை நடந்து சில நாட்களில் சட்டென்று அவளிடம் பழைய உரிமையோடு பவித்ராவால் பேச முடியவில்லை. திவாகர் புது வேலையில் இணைந்து ஒரு வாரம்தான் ஆகியிருக்க அவனாலும் உடன் வர முடியாது. அக்காவும் ஊரில் இல்லை என்பதால் அப்பாவை அழைத்து கொண்டு வந்திருந்தாள் காலேஜ் ஃபேர்வெல் டேவுக்கு உடை தேர்வு செய்ய. 3 மணி நேரமாய் கடையை புரட்டி போட்டும் எந்த முடிவுக்கும் வர இயலாமல் குழம்பி போய் நிற்க ஆதரவாய் அவள் தோளில் ஒரு கரம் விழுந்தது. லாவெண்டரும் கருப்பும் கலந்த வண்ணத்தில் டிசைனர் புடவையை தேர்வு செய்து அதற்கு தேவையான ஆக்சசரிஸ்கள் என்று அத்தனையும் அங்கு வந்து சேர்ந்த அரை மணி நேரத்தில் முடித்து தந்திருந்தாள் சுஜா. நீங்க இங்கெப்படி என்று தயக்கமாக விசாரித்த பவித்ராவை கூர்ந்து பார்த்தாள் சுஜா. எனக்கு கொஞ்சம் பிளவுஸ் மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டி இருந்தது, அதுக்குத்தான் வந்த. சரி, நீ ஏன் என்ன கூப்பிடல என்றாள். வார்த்தைகள் இல்லாமல் கைகளை பார்த்து கொண்டிருந்தாள் பவித்ரா. நான் இங்க வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகப் போகுது. இன்னும் நீ ஒரு தடவை கூட என்ன அண்ணின்னு கூப்பிடல பவி என்றாள் கண்டிக்கும் குரலில். பவித்ரா தவித்து போய் கண்ணீரோடு நிமிர்ந்து பார்த்தாள். தன்னால் அவள் உதடுகள் அண்ணி என்றது.
பில் போட்டு முடித்து சத்தியமூர்த்தியிடம் வந்தபோது அவர் தர்ம சங்கடத்தில் அமர்ந்திருந்தார். மாமா, எதிர்த்தாப்ல நல்ல ஹோட்டல் இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுட்டு போயிடலாம். கட்டை பைகளை கையில் தூக்கி கொண்டே சொன்னாள். அவர் மறுத்து பேச வாயை திறக்கும் முன், மணி 3 ஆகுது, இன்னும் சாப்பிடலைனா சுகர் கூடிடும் என்றவள் பதிலுக்கு காத்திராமல் எதிர் திசையில் நடக்க இருவரும் பின் தொடர்ந்தார்கள். அவள் அப்படியேதான் இருந்தாள். பிரச்சனைக்கு முன்பு இவர்களோடு எப்படி இருந்தாளோ அப்படியே தான் இருந்தாள். மறந்தும் அன்றைய நிகழ்வை பேச்சில் எடுக்கவில்லை. ஜாடையான வார்த்தைகளால் குற்றம் சுமத்தவும் இல்லை. அவர்கள் உடனே ஆட்டோவில் வந்து வீட்டில் இறங்கி பொருட்களை இறக்கி வைக்க உதவி செய்தாள். சற்று நேரம் தாமதித்துவிட்டு கிளம்பும் போது சத்தியமூர்த்தியிடம் வந்து நின்றாள். மாமா, வர சண்டே ஹோட்டல்ல ஒரு சின்ன கெட் டுகெதர் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்க அவசியம் வரணும் என்றாள் மென்மையாக. என்னம்மா விசேஷம்? விசேஷம்னு இல்ல மாமா, அப்பாவுடைய 60வது பிறந்த நாள் வருது. தவிர நான் இப்போ வேலை பார்க்குற காலேஜில் இருந்து ரிலீவ் ஆகி கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ண போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார் ஆத்மார்த்தமாக. என்னோட வேலை பார்க்குற எல்லாரும் ட்ரீட் கேட்டாங்க. கூடவே எனக்கான மனிதர்கள், உறவுகள்னு இந்த சந்தோஷமான தருணத்தை நீங்காத நினைவுகளா மாத்திக்க விரும்புறேன். அப்பாவுடைய 60வது பிறந்த நாளையும் கொண்டாடும் ஆசையும் அதுல இருக்கு. அதான் ஹோட்டல்ல சின்னதா ஒரு கெட் டுகெதர் என்றாள் புன்முறுவலோடு. ஏதோ யோசித்தவராக மறுப்பு சொல்ல போக வேகமாய் தலையசைத்தாள் சுஜா. நீங்க வரணும், வர்றீங்க எனக்காக. அந்த இறுதி வார்த்தையில் மறைந்திருந்த உரிமையும் பேரன்பும் சத்தியமூர்த்தியை நெக்குருக வைத்திருந்தது. அந்த நவீனமான ஹோட்டலின் பின்பக்கத்தில் இருந்த அலங்கார புல்வெளியில் கூடிய பகுதியில் விருந்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன. ரம்யமான சூழலும் வருடி வசம் இழக்க வைத்த தென்றலும் இதமாக இருந்தது. தனித்தனி மேசைகள், அதை சுற்றி போடப்பட்டு இருந்த நாற்காலிகளில் விருந்தினர் குழு குழுவாக அமர்ந்திருந்தனர். திவாகரும் அப்பா தங்கையோடு அமர்ந்திருந்தான். சிவராமனும் அவர்களோடு இணைந்திருந்தார். பலத்த யோசனைக்கு பிறகுதான் சத்தியமூர்த்தி இந்த விருந்துக்கு வர சம்மதித்ததும் கூட. இந்த திருமணம் நடந்தாலும் நடக்காமல் போனாலும் சுஜாவை தன் பெண்களில் ஒருத்தியாக அன்று பார்த்த அவரின் பார்வை இன்று மாறவில்லை. அச்சிறு பெண் தன் முனைப்பில் முன்னேறி அப்பாவின் கனவை நிறைவேற்றி சிறந்த இடத்தை அடைவதை கொண்டாடும் நிகழ்வு. அதில் ஒரு தந்தையின் ஸ்தானத்திலாவது தான் கலந்து கொள்வதுதான் முறை என்றுதான் கிளம்பி வந்திருந்தார்.
சுஜாவுடன் பணியில் இருக்கும் நண்பர்களும் வந்திருந்தார்கள். பிரதானமாக இருந்த மேஜையை சுற்றி சரஸ்வதி, ருக்மணி, அவருடைய குடும்பம் என்ற அநேகர் அமர்ந்திருந்தனர். உடம்பு எப்படி இருக்கு ஆன்டி என்று தேடி வந்து விசாரித்த திவாகரின் முகத்தை நோக்க சரஸ்வதி வெகுவாய் தடுமாறி போனாள். அவனை இறக்கி பேசியதும் குறைத்து மதிப்பிட்டு அவன் அப்பாவிடமே சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வர அவன் முகத்தை பார்க்க தடுமாறினாள். ஆனால் அது எதுவுமே அவனுக்கு இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்க தம்பி, இப்போ என்ன பண்றீங்க என்றாள் கீழிறங்கிய குரலில். நல்லா இருக்கேன் ஆன்டி, புது வேலையில சேர்ந்திருக்கேன். சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தனியா இவாண்ட் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண போறேன். அதற்கான ஏற்பாட்டில் தான் இருக்கேன் என்றான் முறுவலோடு. இடைப்பட்ட சின்ன தடுமாற்றத்தில் அவனை எவ்வளவு குறைவாக எடை போட்டு விட்டோம் என்று சரஸ்வதிக்கு வெட்கமாக போய்விட்டது. விருந்து முடிந்து உறவினர்கள் சிலர் பொன்னுசாமியை நினைவு கூர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சுஜாதாவுடன் பணிபுரியும் நண்பர்கள் விருந்துக்கு நன்றி சொன்னதோடு கல்லூரியின் அவளின் நேர்மையான பணி, குறுகிய காலத்தில் அவள் அடைந்த உயரம் என்று புகழ்ந்து கொண்டிருக்க கைகளை மார்புக்கு குறுக்காய் கட்டியபடி புன்முறுவலுடன் அத்தனையையும் வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் திவாகர். இன்னும் இன்னும் பெரிய உயரங்கள் உனக்கு காத்திருக்கு சுஜா. பொருத்தமான மன வாழ்க்கையும் அமைந்து பொன்னுசாமி அண்ணனுடைய ஆசைப்படி நிறைவாக வாழணும், ருக்மணி அழுத்தமான குரலில் சொல்ல சுஜா மெல்லிய முறுவல் செய்தவள் எழுந்து சபையோருக்கு எதிரில் வந்து நின்றாள். என்னுடைய அழைப்பை மதித்து வந்திருந்து இந்த விருந்தை ஏத்துக்கிட்டு என்னை மரியாதை செய்த அத்தனை பேருக்கும் நன்றி. கரம் குவித்தாள் அனைவரையும் பார்த்து. அப்பா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். எல்லா குழந்தைகளுக்கும் அவங்கவங்க அப்பாதான் ஸ்பெஷல். எனக்கு இன்னும் ஒரு படி கூடுதல். எனக்கு கனவு காண கற்றுக் கொடுத்தவர். அந்த கனவுக்கான பாதைக்கு எனக்கு வழிகாட்டினார். ஆனால் ஒரு தகப்பனுடைய அன்பும் வழிகாட்டலும் ரொம்ப அவசியமான ஒரு பருவத்தில் எதிர்பாராமல் அப்பா தவறிட்டார். அந்த நாளை இன்றைக்கு நினைத்து பார்க்கவே பயமா இருக்குங்கிற போது, அதை கடந்து வந்த போது அது எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்க்க முடியல. அந்த தடுமாற்றமான சூழ்நிலையில் தான் என் வாழ்க்கையில் மறுபடியும் வெளிச்சம் வந்தது. அதுவும் ஒரு ஆண் தேவதை மூலமாக என்றவள் பார்வை பேரன்போடு திவாகரை தொட்டு மீண்டது.
ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறாள்னு சொல்றது எவ்வளவு உண்மையோ அதே அளவு ஒரு பெண்ணின் வெற்றிக்கும் உயர்வுக்கும் பின்னால் நிச்சயம் ஒரு ஆண் இருப்பான். என்ன, அந்த ஆணுடைய முகம் வெளிப்படாமலே போயிடலாம். இல்லை என்றால் தன்னை அவர்கள் முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமலே ஒதுங்கி நிற்கலாம். அப்படியான ஒரு ஆண் தேவதையை பத்தி தான் நான் இப்ப கொஞ்சம் பேச விரும்புறேன். சிவராமனும் சத்தியமூர்த்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். படிப்பை கூட முடிக்க வழியில்லாம அவசர கதியில என் திருமண ஏற்பாடு நடந்ததுக்கு மறுநாள் நான் திவாகரை பார்க்க அவர் இடத்துக்கு போயிருந்தேன். குறைந்தபட்சம் அந்த நிமிஷம் என்னுடைய கோரிக்கை அந்த வருடை படிப்பை நான் முடிக்கணுங்கிறது மட்டும்தான். வேற எதுவுமே எனக்கு ஆசைப்படக்கூட முடியாத சூழல். ஆனா என் அப்பாவுடைய கனவையும் என் கலக்கத்தையும் பார்த்த அவர் அந்த கனவை நான் நிஜமாக்குறேன்னு என் கை பற்றி அழைத்து கொண்டு போய் சேர்த்தார். என் அப்பா இருந்திருந்தால் என்னுடைய வெற்றிக்காக என்னென்ன செய்வாரோ அது அத்தனையும் திவாகர் செய்தார். ஓடி ஓடி என் முன்னேற்றத்துக்கான வழிகளை தேடினார். எங்கே என்ன போட்டித் தேர்வு நடந்தாலும் எனக்கு முந்திக் கொண்டு தகவலோடு வந்து நிற்பார். தேடி தேடி புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து குவிப்பார். தன்னுடைய வேலைகளை ஒதுக்கிட்டு எக்ஸாம் சென்டர் வாசலில் வந்து தவம் கிடப்பார். இது எல்லாமே நான் என் அப்பாவின் விருப்பப்படி சொந்த காலில் நிமிர்ந்து நிற்கணுங்கிற நோக்கத்திற்காக மட்டும்தான். இடையில் இரண்டு வீட்டுக்கும் நடுவில் சின்னதா சஞ்சலங்கள். இரண்டு தரப்பு பெற்றவர்களுக்கும் தாங்கள் எடுத்த முடிவின் மீது திடீரென தடுமாற்றம், ஈகோ. அதை பற்றி நானும் திவாகரும் யோசிக்கவும் இல்லை, பேசிக்கவும் இல்லை, அதற்கு அவசியமும் இல்லை. அம்மா எனக்கு பெரிய வாழ்க்கை அமைச்சு தர ஆசைப்படுறாங்க. 10 பொருத்தங்களில் உயர்ந்தது அகப்பொருத்தம். ஒருத்தருக்காக ஒருத்தரும் ஒருத்தருக்குள் ஒருத்தரும் வாழ்ற பிணைப்பு தான் திருமண வாழ்க்கையின் தாத்பரியமே. நான் எவ்வளவு உயர்ந்த படியில் நின்றாலும் அந்த உயரத்துக்கு என்னை உயர்த்தி வைத்த அவருக்கு அதற்காக என் மேல் ஈகோ வராது. இருவரில் யாருக்கு தடுமாற்றம் வந்தாலும் பரஸ்பரம் தாங்கிக் கொள்ளும் புரிதலை விட சிறந்த வாழ்க்கைக்கு வேறென்ன இலக்கணம் இருக்கு? வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் நடக்கும் இயல்பான சம்பவங்கள். அந்த சம்பவம் நமக்கு மட்டும்தான் நடக்கும்ங்கிற அகங்காரமோ, அந்த சம்பவம் நமக்கு நடக்கவே நடக்காதுங்கிற ஆணவமோ கொள்றது சிறு பிள்ளைத்தனம். காலத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்தால் ஆக வேண்டியதை கடவுள் பார்த்துக்குவார். அவள் முடித்த போது அத்தனை பேரும் தங்களை மறந்து கைதட்டினார்கள். சத்தியமூர்த்தி உணர்ச்சி பெருக்கால் கண்களை துடைத்து கொண்டு அமர்ந்திருந்தார். அம்மாவின் எதிரில் வந்து நின்றாள். சரஸ்வதியின் கண்கள் கலங்கி போயிருந்தது. மெல்ல சரஸ்வதியின் கைகளை பற்றி எழுப்பி தன்னோடு அழைத்து கொண்டு நடந்தாள்.
திவாகர் அமர்ந்திருந்த மேசைக்கு எதிரில் வந்து நின்றாள். நாற்காலிகளை அருகே நகர்த்தி போட்டு சரஸ்வதியை ஒன்றில் அமர வைத்துவிட்டு திவாகர் அருகில் அவள் அமர்ந்து கொண்டாள். இரண்டு குடும்பமும் ஒன்றாகிவிட்டது என்பதை தன் செயலால் சொல்லாமல் சொல்லிவிட்டிருந்தாள். தங்களை மறந்து உறவுகளும் நட்புகளும் கைதட்ட தன்னை நோக்கி நீண்ட திவாகரின் கரத்தில் தன் கரத்தை மொத்த வாழ்க்கைக்கு முத்தாய்ப்பாய் ஒப்பு கொடுத்தாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.